எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனும் சொந்தமாகினார். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானாம். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானாம். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானாம். அதில் இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் உங்கள் உள்ளத்தில் சொந்தமானார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய சொந்தக்காரர்கள் உங்களிடம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி அறிந்து நம்மிடம் உதவிக்காக வந்துவிடக்கூடாது என்றும் எனக்கு அவர்கள் சொந்தமில்லை என்று சொல்லிவிட்டார்களோ, சோர்ந்து போகாதாங்க, சோர்ந்து போகாதாங்க. ஏதோ ஒரு கடன் பிரச்சனை வந்ததுனால, ஏதோ ஒரு வியாதி வந்ததுனால, அவங்க நல்ல வசதியாக இருந்ததுனால, அவங்க குடும்பம் பிள்ளை நன்றாக இருந்ததுனால, ஹல்லேலூயா உங்களுக்கு ஒன்றுமில்லை, ஹல்லேலூயா நம்ம பேசுனா நம்மகிட்ட உதவிக்கு வந்துடுவாங்க, அவங்ககிட்ட பேசினா நமக்கு தான் அவமானம், நம்ம பேசினா நம்ம தான் எல்லாரும் இழிவாக நினைப்பாங்கன்னு சொல்லி நினச்சி விட்டாங்களேன்னு சொல்லி இன்றைக்கி அழுது கொண்டே இருக்கீங்களா? அழாதாங்க தேவ பிள்ளைகளை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாகி கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. அவர் பாருங்க உங்களை தெரிந்து கொண்டார், அவருக்கு சொந்தமாக இருக்கும்படி தெரிந்து கொண்டார். இன்னைக்கு ஆமென் மக்கள் எப்படி தெரிந்து கொள்கிறாங்க? பணம் இருந்தால் வருவாங்க. ஆமென் நல்ல மதிப்பாக கனமாக இருந்தால் வருவாங்க. இல்லைன்னா என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க, தெரிந்து கொள்ள மாட்டாங்க. பாருங்க, தெரிந்து கொள்ள மாட்டாங்க. போ, நீங்களும் அந்த கூட்டத்தில் சேர்றதுக்கு உனக்கு தகுதி இல்லை, இந்த ஆலயத்துக்கு வர்றதுக்கு உனக்கு தகுதி இல்லை, என் கூட்டத்தில் செய்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை, நீ என் சொந்தம்னு சொல்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லை, போ. நிறைய குடும்பங்கள் பாருங்க இன்னைக்கு அல்ல இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் கடந்து கொண்டு இருக்கிறது. நீங்களும் சோர்ந்து போனீங்களோ? சோர்ந்து போகாதாங்க. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார், அவருக்கு சொந்தமாக இருக்கும்படி.
ஹல்லேலூயா. நீங்கள் அவருக்கு சொந்தமாக இருக்கும்படி கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். அதனால தான் இந்த உலகம் உங்களை வெறுக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொந்தமில்லை பந்தமில்லை வந்த வழி நிலையில் இல்லை, சோகம் வரும் நேரத்தில ஆறுதல் சொல்ல யாருமில்லை, மாயைதான் உலகம் மாயைதான், ஏமாற்றும் உலகம் மாயைதான். எல்லாம் மாயைதான் பாருங்க. இருந்தால் ஒன்று பேசுவாங்க, இல்லைன்னா ஒன்று பேசுவாங்க. அவங்க ஒரு கூட்டமாக என்ன செஞ்சுருவாங்க, சேர்ந்து கூடுவாங்க பாருங்கள். பணக்காரங்க சேர்ந்து கூடுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் அப்படிப்பட்ட நிலைமையில அழுது கொண்டு இருக்கீங்களா? சோர்ந்து போகாதாங்க. இந்த இரவு வேளையில் கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். அவர் உங்களை சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையினால் உங்களை ஆறுதல் படுத்திக் கொள்ளுங்க தேவனுடைய பிள்ளைகளை. உபாகமம் 7ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, ஹல்லேலூயா, நீ அவர்களுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், அதில் அந்த புள்ள அதிகாரம் புள்ள வாசிக்கும் பொழுது பாருங்கள், சகல ஜனங்களிலும் 7ஆம் வசனத்தில், சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாக இருந்தீர்கள். இஸ்ரவேல் ஜனங்களை என்ன சொல்றார் கர்த்தர் இப்படி சொல்லுகிறார், நீ கொஞ்சம் ஜனம்தான், எல்லாரும் உன்னை அடிமைப்படுத்துகிறாங்க, உன்னை வேதனைப்படுத்துறாங்க, உனக்கு மந்திரவாதம் பண்ணுறாங்க பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்கள், எகிப்தில் இருந்து அத்தனை வேதனை அனுபவிச்சாங்க, அத்தனை பாடுகள், அடிமைகள். ஒரு கொத்த வேலை செய்கிற மாதிரி பாருங்கள், கொத்தில் அடிமையாக வச்சுருந்தாங்க பாருங்கள். அவங்க என்ன சொன்னாலும் இவங்க செய்யணும். தேவனை ஆராதிக்க விட மாட்டாங்க, செபிக்க விட மாட்டாங்க, மந்திரவாதம் பண்ணி பண்ணி ஒடுக்குனாங்க. எகிப்துன்னு சொன்னாலே பாருங்கள், அங்கே ஒடுக்கம்தான், அடிமை தான் பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகள் பாருங்கள் எழும்பி ஆராதிக்க முடியும். ஹல்லேலூயா. இஷ்டத்துக்கு நம்ம வாழ முடியாது பாருங்கள். யாரு கையிலேயும் அடிமையாக இருந்து தான் அதை செய்யணும் பாருங்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் தெரிந்து கொண்டாராம். இன்னைக்கு நீங்களும் அப்படிப்பட்ட நிலைமையில் அழுது கொண்டு இருக்கலாம். இன்று இரவு கர்த்தர் தமக்கு சொந்தமாக இருக்கும்படி உங்களை தெரிந்து கொண்டார். நீங்க தான், உங்க குடும்பம் தான் இயேசுவுக்கு வேணும். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். நீ கொஞ்சமான ஜனம், தள்ளப்பட்ட ஜனம், அடிமைப்பட்ட ஜனம், நீ தான் என் குடும்பம் எனக்கு வேணும்னு சொல்லி கர்த்தர் உங்களை இன்று இரவு ஹல்லேலூயா தெரிந்து கொள்ளுகிறார். ஏற்கனவே தெரிந்து கொண்டார். இன்னும் கர்த்தர் உங்களை என்ன செய்றார்? தெரிந்து கொள்ளுகிறார். நிறைய குடும்பங்கள் பாருங்க சோர்ந்து போகிறது காரணம், அவங்க உதவி செய்யலை, இவங்க உதவி செய்யலை, அப்படியா இப்படியா.
ஹல்லேலூயா. நீ கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன் குடும்பத்தை நான் தெரிந்து கொண்டேன், அதனால தான் இந்த பாடுகளையும் துன்பத்தையும் அனுமதி கொடுத்தேன். நீ ஏன் பிள்ளை, நீ ஏன் குடும்பம், நான் உனக்கு அப்பா. சொந்தக்காரங்களாம் சொந்தம் இல்லைன்னு போயிட்டாங்களா, நான் உனக்கு சொந்தமாக இருக்கிறேன். இந்த பாரதம் முழுதும் சொந்தக்காரர் பாருங்க, அவர் நம் உள்ளத்தில் சொந்தமாய் வந்து விட்டார். இங்கே ஏன் கலங்குறீங்க? நீங்கள் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் இயேசுவுக்கு சொந்தம், இந்த உலகத்துக்கு சொந்தம் கிடையாது. இந்த உலகம் என்னை வெறுக்கிறது. இயேசு எங்கள் குடும்பங்களை தெரிந்து கொண்டார். அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை என்ன செய்வார்? சிட்சிப்பார் பாருங்க. ஒரு சில நேரங்களே அற்புதம் நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். அதனால் எல்லாரும் நம்மளை வெறுக்கிறாங்கன்னு சொல்லி, நான் அப்படி தானே வெறுக்கப்பட்டேன், நான் நெருக்கப்பட்டேன், உடைக்கப்பட்டேன். ஆண்டு சமுதிரம் எழும்பெல்லாம் நீ தான் எனக்கு சொந்தக்காரர் இருப்பா, நீங்கள் தான் எனக்கு சொந்தம், எல்லாம் செஞ்சு முடிப்பீங்கப்பா, எனக்கு பயம் இல்லை, எதுக்கு நான் பயப்படணும்? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பணம் இருந்தால் ஒன்று பேசுவாங்க, பணம் இல்லைன்னா ஒன்று பேசுவாங்க. அவங்க வாகனத்தில் நல்லா நினச்சுவாங்க, சுற்றுலா போவாங்க, வாகனத்தில் நல்லா நினச்சுவாங்க, எல்லா பக்கம் போவாங்க. நம்மளை உங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு இழிவாக தெரியலாம், அவமானமாக தெரியலாம். அதனால பாருங்கள் வெறுப்பாங்க. சபல வரிக்கரவா. ஒரு சில ஆலயத்தில் கூட அப்படிப்பட்ட காரியம் நடக்கிறது பாருங்கள். பணக்காரங்களுக்கு ஒன்று, கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒன்று. நிறைய ஆலயங்களில் பாருங்கள் அப்படி தான் இருக்கிறது. ஆனால் அதை பார்த்து நீங்கள் சோர்ந்து போகாதங்க. கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டார். எதற்காக? ஹல்லேலூயா. அவருக்கு சொந்தமாக இருக்கும்படியாய், ஆமே, அவருக்காக வாழும்படியாய், அநேகருக்கு ஆசீர்வாதம் இருக்கும்படியாய் கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டாரே. சோர்ந்து போன மகளே, மகளே, இன்றைக்கு எழும்பு, அந்த கவலையை தூசியை உதறி விட்டு எழும்பு. அழுதேன் நானும் பாருங்க நாட்கள் அப்படி தான் அழுதேன். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், எது வரைக்கும் துக்கித்து கொண்டு இருப்பா, நான் உன் கூட இருக்க அழைத்தது நான்ல, நீ ஏன் அழுது கொண்டு இருக்கிறாய்? உன்னை நான் அழைத்தேன். ஹல்லேலூயா. அதுக்காகவே இந்த கஷ்டங்கள் மத்தியில் கடந்து ஆமை வான்னு சொல்லி என் கூட வான்னு சொல்லி அழைத்து கொண்டு வந்திருக்க. நீ ஏன் புலம்புகிறாய்? நீ ஏன் பிள்ளை? அல்ல, விசேஷித்தவள் சொல்லுவார் பாருங்க. தேவா நாளே தினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள், எதினால் இது எதினால் நீர் என்னோடு இருப்பதினால், எதினால் இது எதினால் நீர் என்னோடு வருவதினால்.
வாழ்க்கையிலே கசப்புகள் கலந்திட்டாலும் பாசமுள்ள ஒரு மரம் கூட வருது. மாராவி நீரை தேனாக மாற்றும் என் நேசர் என்னோடுண்டு. ஹல்லேலூயா. மாறாவி நீரை தேனாக மாற்ற இயேசு உங்களை தெரிந்து கொண்டார். என்னால் உங்கள் வாழ்க்கையில மாறா இல்லை, கசப்பு இல்லை. தேவன் உங்களை தெரிந்து கொண்டது நோக்கம் என்ன? உங்களை ஆசீர்வதிப்பதற்காக, அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமாய் மாறுவதற்காகவே கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. அந்த ரகசிய வாரிகளை எடுத்துக்கொள்ளப்படணும் பாருங்க. கர்த்தர் தெரிந்து கொண்டார். தேவன் சிட்சிக்காத புத்திரன் இல்லை பாருங்க. தேவன் தம்முடைய பிள்ளைகளை சிட்சிப்பா, தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை சிட்சிப்பா. அதுக்காக நீங்கள் ஆமே அவங்க பேசலை இவங்க பேசலன்னு சொல்லி அழுது அழுது உங்கள் ஜெப வாழ்க்கையை இழந்து பெறாதங்க தேவனுடைய பிள்ளைகளை. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் ஜெபத்தை கேட்க முடியும், உங்களை யாவையும் செய்து முடிக்க முடியும். சொந்தக்காரங்களுக்கு மேலாக அவர் சொந்தமாக உங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தில் இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து, ஆமே புறஜாதிகள் சொல்லும்படி கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். எல்லாரும் உங்களோட வெறுத்து தள்ளினாலும் கர்த்தர் உங்களுடைய இருந்து இவங்களை குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லும்படியா ஹல்லேலூயா கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதங்க. சபலதர கதூரு விக்கிறவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி. ஏன் அழுது கொண்டு இருக்கீங்க? ஏன் சோர்ந்து போன? இந்த உலகம் மாயை, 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 எல்லாம் மாயை பாருங்க. ஹல்லேலூயா. ஒருவேளை பாருங்க, நீ ஒரு வீடு வாங்கின நிமித்தம், ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருப்பது நிமித்தம், ஒருவேளை பாருங்க நீ வாங்கின வாகன நிமித்தம், ஹல்லேலூயா, ஒரு சில சொந்தக்காரங்க பொறாமையினால உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கலாம். அதை குறித்தும் நீங்கள் கலங்காதங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிக்கும் பொழுது மற்றவங்களுக்கு பொறாமையாக தான் இருக்கும். ஈசாக்கு விதை விதைத்தான், 100 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிச்சா பெலிஸ்தர்கள் பொறாமைப்பட்டார்கள். அப்படியே கர்த்தர் விட்டுட்டாரா? இல்லை பாருங்க, ஆசீர்வதித்தா. இன்னும் பொறாமப்பட்டு போ, இனி ஒன்றும் செய்ய முடியாது. என் பிள்ளை உயர்த்தி கூடிய, அது என் பிள்ளை, எனக்கா பாடு அனுபவிச்ச பிள்ளை, என் பிள்ளை, என் பிள்ளை நான் சொந்தமாக இருக்கும்படி தெரிந்து கொண்டேன். கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து அப்படி தான் பேசுகிறார். சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. தேனீக்களை போல வளைந்து கொண்டார்கள், முள்ளில் நெருப்பை போல அணைந்து போவார்கள். ஹல்லேலூயா. துஷ்டர் கையோடு கை கோர்த்தாலும் தண்டனை தப்ப மாட்டார்கள். ஹல்லேலூயா. நீங்கள் அழைக்கப்பட்ட பிள்ளைகள், தெரிந்து கொள்ளப்பட்ட சொந்த பிள்ளைகள் நீங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபலதர கதூரி பீக்கரவா. நீங்கள் அழுதது போதும், தூசியை உதறிட்டு எழும். ஷோ, இதெல்லாம் நினச்சி நம்ம இவ்வளோ வேதனைப்பட்டுட்டோமே. அவர் எனக்கு சொந்தக்காரர் இருக்கும், எனக்கு என்ன ஆமாம் பயம், எனக்கு ஏன் இது வரைக்கும் நான் இப்படி தானே புலம்பிட்டேன், இனி நான் புலம்ப மாட்டேன். இயேசு எனக்கு சொந்தக்காரர். அவர் மட்டும் இல்லை பாருங்க, அவர் சேனைகளையும் கத்திருப்பாருங்க. பரலோகமே நமக்கு உங்களுக்கு தான் சொந்தம்.
பரலோக கோடானு கோடி தூதர்கள் உங்களுக்கு சொந்தம். பரலோகத்தின் ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு சொந்தம். தெய்வ பிள்ளைகள் ஏன் சோர்ந்து போறீங்க? கர்த்தர் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். நீ ஏன் சோர்ந்து போற? பரலோகம் உனக்கு சொந்தம், தூதர்கள் உனக்கு சொந்தம், பரலோகத்தில் ஆசீர்வாதம் எல்லாம் உனக்கு தான் சொந்தம். அது இல்லை, இது இல்லை, அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, பேச மாட்டேங்காங்க, வெறுக்காங்க, வெறுத்தா வெறுத்துட்டு போட்டோம். சேனையோடு கூட கர்த்தர் உங்களுக்காக வருவார். சேனையோடு கூட உங்களை யுத்தம் பண்ணுவார். அது ஏன் பிள்ளை, நான் சொந்தமாக என் பிள்ளை தேர்ந்தெடுத்துருன்னு சொல்லி வந்து உங்களை ஆசீர்வதிப்பார் பாருங்க. கால தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும், சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புதம் உனக்கு நடக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஒரு புது வழி உனக்கு திறக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொந்த ஜனம் சொல்லி கூட்டு போய் பாருங்க. கர்த்தர் ஹல்லேலூயா கானான்களை கொண்டு போனார். விசுவாசமாய் இருந்தவர்கள் ஆமென். காலேபு யோசுவா கர்த்தர் கானான்களை கொண்டு போய் ஆசீர்வதித்தார். அங்கே இருந்த ஆமென் ஜனம் பெருத்த ஜாதிகளாகிய ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்னும் 7 பல ஜாதிகளும் உனக்கு முன்பாக துரத்தி பாருங்க. துரத்துனா 7 ஜாதிகளை கர்த்தர் துரத்தி அவருக்கு பிரியமான அவருக்கு சொந்தமான பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக அந்த கூட்டத்தை பார்த்து நீங்க பயப்படாதங்க, சொந்தத்தை பார்த்து பயப்படாதங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து அந்த 7 ஜாதிகளை துரத்தி அவங்களை சுதந்திரிக்க வைத்தார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கும் அந்த அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ண போகிறார். ஆனா நீங்க சொல்லணும், உலகம் வெறுத்தா வெறுக்கட்டும், சொந்த வந்த வெறுக்கட்டும், கூட பிறந்த வெறுக்கட்டும், எனக்கு பயம் இல்லை. அவர் எனக்கு ஹல்லேலூயா சொந்தமாக இருக்கும்படி எங்களை குடும்பம் தெரிந்து கொண்டார். நாங்கள் அவருடைய சொந்த பிள்ளைகள். சபலபதிக்க நான் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினால். உலகில் இருக்கிற அவனையை விட என்னில் இருப்பவர் மிகவும் பெரியவர், என்னில் இருப்பவர் மிகவும் பெரியவர். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதினால். ஹல்லேலூயா. காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். உங்க நங்கூரம் இயேசு இருக்கிறார், அவர் சொந்தக்காரர் இருக்கிறார். ராஜ்யம் நமக்குள்ளே வந்ததா சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. ராஜ்யம், பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சொந்தம் பாருங்க. ஹல்லேலூயா. சேனைகள் உங்களுக்கு சொந்தம். அக்கினி ரதங்கள், அக்கினி குதிரைகள் உங்களுக்கு உண்டு. யுத்தம் பண்ண, உங்களை ஆசீர்வதிக்க, உங்க பாவத்தை மன்னிக்க இயேசுவின் ரத்தம் உண்டு, அபிஷேகம் உண்டு, வார்த்தை உண்டு, வல்லமை உண்டு. நீங்க ஏன் பயப்படுறீங்க?
அவங்க இல்லை, இவங்க இல்லை, அவங்க பேசலை, இவங்க பேசலை. ஏன்? கர்த்தர் உங்களுக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டு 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 ஏசப்பா. அந்த வார்த்தையுடைய பிள்ளைகளை எழுப்பும், ஆறுதல் அடை பண்ணும். என் சனத்தை ஆற்றுங்க தேடி சொன்னீங்களாப்பா. அந்த வார்த்தை நீ ஆற்றுங்க தேற்றுங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போன பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்க ஏசப்பா. ஆமா, இனி தகப்பனே ஹல்லேலூயா. எழும்பி செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க ஏசப்பா. மோடு சஞ்சரிக்க வைங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. நன்றி. உங்க பிரசன்னத்தில் சீரகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே. ஆமென். உங்க பிரசன்னத்தில் வாழ வைங்கப்பா. ஆமே. சொந்த பந்தத்தில் அல்ல, உங்க பிரசன்னத்தில் நம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து மகிழ்ந்து மிதந்து மிதந்து மகிழட்டும். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த கவலை இன்னைக்கோட தூக்கி எறிந்து போடுவார்களாக. தேவன் எனக்கு சொந்தம், பரலோகம் எனக்கு சொந்தம், பரலோக ஆசீர்வாதம் எனக்கு சொந்தம், தூரம் எனக்கு சொந்தம், இந்த வாக்குத்தத்தம் எனக்கு சொந்தம், இந்த ஆசீர்வாதம் எனக்கு சொந்தம். சபல வானமருடைய சிங்காசனம், பூமியருடைய பாதபடி, பூமி நிறைவு கர்த்தருடைய உளம் கொடி கர்த்தருடையது, எல்லாம் எங்கள் அப்பாவுக்குரியது. எங்கள் அப்பா எங்களை ஆசீர்வதிக்க போகிறா. நான் அவருடைய சொந்த பிள்ளை. ஹல்லேலூயா. அவர் எனக்கு சொந்தக்காரர். என்னை அவர் தெரிந்து கொண்ட குடும்பம் தெரிந்து கொண்டார். சபா இன்றைக்கோட இந்த கவலை எடுத்து போட்டுருங்கப்பா. இனி இந்த கவலையை நினைத்து நினைத்து அழுதுகிட்டே இருக்கக்கூடாது ஏச, புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாதப்பா. எழும்பி செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா. எனக்கு சந்தோஷப்படுத்துங்க பிள்ளைகளை. அப்போ அந்த வார்த்தை நிமித்தம் மாற்றி தேற்றும். அழாதே என்று சொல்லும், பயப்படாதே என்று சொல்லும், நான் தேவைகளை சந்திப்பேன் என்று சொல்லுங்கப்பா. டடி உமக்கு நன்றி. வல்லமை வல்லமை இறங்கட்டும் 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 இறங்கட்டும். அதிசயங்களை காண பண்ணுங்கப்பா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. இப்படி பிள்ளைகள் போயிட வர்ற இடமெல்லாம் பலத்த பாதுகாப்பு அனுப்பினீரே ஸ்தோத்திரம். தீமை நன்மையாய் மாற்றினீரே ஸ்தோத்திரம். சோர்ந்து போன பிள்ளை உற்சாகப்படுத்தி ஆறுதல்படுத்தி நடத்தினீரே ஸ்தோத்திரம். அப்போ வீட்டு வேலை செய்ய கூட முடியாதபடி கூட பலன் இல்லாமல் இருக்கிறாங்க. பலன் கொடுங்கப்பா, பலன் கொடுங்க இயேசுப்பா. பிள்ளைகளை பார்க்க கூட பலன் இல்லாமல் இருக்கிறாங்கப்பா. வீட்டில் ஒரே கணவன் மனைவி சண்டைப்பா. அதனால வீட்டில் செபம் இல்லை. ஆமே. நல்ல இல்லை, என்ன சாப்பாடு சாப்பிட முடியல, அழுகை கண்ணீரப்பா எல்லாம் அன்றைக்கி மாறட்டும் இயேசுவின் நாமத்தினால். தேவைகளை சந்திப்பீராக. பணம் கொடுங்க, ஐஸ்வர்யத்தை கொடுங்கப்பா. உமக்காக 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 ஜொலிக்க வைப்பீராக.
ஏசப்பா வீட்டுக்கு வாங்க கடன் அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, உதவி செய்யுங்க. பிள்ளை பீஸ் கட்ட பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, பிள்ளை திருமணம் பண்ணி கொடுக்க பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா, உதவி செய்யும். எனக்கு ஒரு குழந்தை வேணுமே கலங்குறாங்கப்பா, உதவி செய்யுங்க ஏசப்பா, ஆறுதல் படுத்துங்க டேடி. இயேசுவே எனக்கு மந்திரவாதம் பண்ணுறாங்களே, நான் எங்கே போவேன் என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்கப்பா. நீ விடுவீங்கப்பா, விடுவீங்க. உங்கள் சொந்த பிள்ளைகளை விடுவீங்க ஏசப்பா, விடுவீங்க. பாவத்தை மன்னிங்க, சாபத்தை மன்னிங்கப்பா. நீ ஆசீர்வதிப்பீராக ராஜா, நீ ஆசீர்வதியும், வியாதிலேருந்து விடுதலை கூட்டும் சப்பா. எழும்பி பிரகாசிக்க வைங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. நல்ல தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.